கோவிட் நைன்டீன் தொற்று பரவல் காரணமாக ஐவேளை தொழுகை, ஜும்மா தொழுகை தொடர்பாக புதிய கட்டுப்பாடுகளை அமுல்படுத்தல் பற்றி முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் அல்ஹாஜ் ஏ பி எம் அஷ்ரஃப் அவர்கள் முஸ்லிம் சேவைக்கு வழங்கிய தகவல்களை கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் பணிப்பாளர் அல்ஹாஜ் ஏ பி எம் அஷ்ரஃப் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் இந்த நாட்டிலே கோவிட் நைன்டீன் இரண்டாவது அலை வரக்கூடாது வரக்கூடாது என்று நாங்கள் துவா செய்து கொண்டிருந்தோம். என்றாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இரண்டாவது அலை வந்துவிட்டது போல இருக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்த ஆபத்து பரவாமல் இருப்பதை தடுப்பதற்கு நாம் எல்லோரும் இந்த நாட்டு பிரஜைகள் என்ற வகையிலும் முஸ்லிம்கள் என்ற வகையிலும் உடனடியாகவும் அவசரமாகவும் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்தே ஆக வேண்டும் என்பதை நான் நினைக்கின்றேன். இந்த நாட்டில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் ஒத்துக்கொள்வார்கள் என்று. அந்த வகையில் வக்ஃப் சபை நேற்றும் இன்றும் தொடர்ந்து நிலைமைகளை அவற்றை அவதானித்து வந்திருக்கிறது. குறிப்பாக சுகாதார அமைச்சோடு நாங்கள் தொடர்ந்தும் தொடர்புகளை வைத்துக் கொண்டிருந்தோம். அந்த வகையில் சுகாதார அமைச்சு வெளியிட்டிருந்தது பொதுக்கூட்டங்கள் அனைத்தும் தவிர்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சுற்று நிருபம். அந்த சுற்று நிருபத்தை ஒத்து அதே போல் அவர்கள் பல்வேறு துறையினர் எப்படி தங்களுடைய கூட்டங்களை அல்லது ஒன்று கூடல்களை அல்லது வருகின்ற நபர்களின் தொகையை மட்டுப்படுத்த வேண்டும் அல்லது கட்டுப்படுத்த வேண்டும் என்ற வழிகாட்டல்களை விரிவாக சுகாதார அமைச்சு தன்னுடைய வெப்தளத்திலே வெளியிட்டிருந்தது. அவற்றையெல்லாம் ஆராய்ந்த பின்னர் வக்ஃப் சபை மிக மன கஷ்டத்தோடு இந்த ஒரு கவலையான தீர்மானத்தை எடுத்திருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகின்றேன். குறிப்பாக வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையின் போது அனைத்து பள்ளிவாசல்களிலும் உச்சமாக ஐம்பது பேர் தான் ஜும்மா தொழுகையில் பங்கு கொள்ளலாம் என்ற அந்த முடிவை உங்களோடு நான் கவலையோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நான் நினைக்கின்றேன் முஸ்லிம் சகோதர சகோதரிகள் இந்த நிலைமையை, இந்த தீர்மானத்தை புரிந்து கொள்வார்கள் என்று. ஏனென்றால் முஸ்லிம் சமூகத்தில் மட்டுமல்ல, இந்த நாட்டிலும் இந்த நோய் பரவுவதை தடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பள்ளி வாயில்கள் இந்த நோய் பரவுவதற்கான தளமாக இருந்துவிட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் சுமந்து கொள்ளக்கூடாது என்ற அந்த எச்சரிக்கை உணர்வோடு அரசாங்கம் எடுக்கின்ற, சுகாதார அமைச்சு எடுக்கின்ற, பாதுகாப்பு துறையினர் எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் முன்னின்று முன்னுதாரணமாக இருந்து ஒத்துழைக்க வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தோடும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சகல பள்ளிவாயல்களும் இதிலே ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த தீர்மானங்களை நான் விரிவாக சொல்வதாக இருந்தால், நாங்கள் ஒரு சுற்று நிருபமாக இப்பொழுது கையொப்பமிட்டு இதை வெளியிட்டிருக்கிறோம். சமூக வலைத்தளங்களிலே நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். சுகாதார அமைச்சின் ஆறாம் திகதி வெளியிடப்பட்ட D G H S COVID nineteen twenty twenty த்ரீ ஃபோர் செவன் என்ற இலக்கமுடைய சுற்று நிருபத்தை ஒட்டி வக்குப் சபை பின்வரும் தீர்மானங்களை எடுத்துள்ளது. எந்த ஒரு குறித்த நேரத்திலும் நூறு நபர்களுக்கு மேல் தொழக்கூடிய பள்ளி வாயில்களில் ஐம்பது நபர்கள் என்ற உச்ச வரம்புக்கு உட்பட்டவாறு ஐநேர தொழுகையையும் ஜும்மா தொழுகையும் மாத்திரம் அனுமதித்தல். எனவே ஐநூறு ஐநேர தொழுகைக்கும் உச்சமாக ஐம்பது பேர் தான் பங்கு பெற்ற முடியும் என்பதை கருத்தில் கொள்ளவும். இரண்டாவதாக, நூறு பேர்களை விட குறைந்த தொகையினர் தொழக்கூடிய பள்ளி வாயில்களில் அத்தொகையில் ஐம்பது வீதத்தை மாத்திரமே அனுமதித்தல். அதாவது எண்பது பேர் தொழக்கூடிய ஒரு பள்ளி வாயிலாக இருந்தால் சாதாரண நேரத்திலே நாற்பது பேருக்கு மேல் இப்பொழுது தொழ முடியாது, ஐநேர தொழுகையாக இருந்தாலும் சரி, ஜும்மா தொழுகையாக இருந்தாலும் சரி. எனவே ஜும்மா தொழுகைக்கு உரிய பள்ளிவாசல்கள் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. தற்காலிகமாகவும் நாங்கள் ஜும்மா பள்ளி அல்லாத பள்ளிகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் அத்தகைய பள்ளிகளில் நீங்கள் ஜும்மாக்களை நடத்தலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாவது வரையறையாக வகுப்பு சபை இப்படி தீர்மானித்திருக்கிறது, ஐம்பது பேர் அல்லது அதனை விட குறைந்த தொகையினரை எவ்வாறு தெரிவு செய்வது என்பதை ஜமாத்தாருக்கு முன்கூட்டியே அறிவித்தல் வேண்டும். ஏனென்றால் இப்ப இந்த ஐம்பது பேரும் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வர தொடங்கினால் யார் ஐம்பது பேர் என்று தீர்மானிக்க முடியாது. அந்த வகையில் பள்ளி வாயில்கள் சம்பந்தமாக எப்படி நீங்கள் இந்த ஐம்பது பேரை தெரிவு செய்வீர்கள் என்பதை தெளிவாக அறிவித்துவிட வேண்டும். இதற்கு முதல் நாங்கள் வழங்கிய வழிகாட்டல்களில் இருக்கின்றன. நீங்கள் ஒரு பள்ளியிலே ஒரு பதிவேட்டை வைத்து ஏதோ ஒரு குறித்த தொழுகைக்கு பிறகு இந்த பதிவு பதிவேடு தயாராக இருக்கும் என்று அறிவித்து அந்த பதிவேட்டிலே விவரங்களை தொகுத்து அந்த பதிவேட்டில் பதிவு செய்கின்றவர்களுக்கு உடனுக்குடன் ஒரு டோக்கன் இலக்கத்தை கொடுத்தால் ஐம்பது இலக்கங்கள் முடிந்தவுடன் ஜமாத்தாருக்கு தெரியும் யாருக்கு அந்த டோக்கன் கிடைத்திருக்கிறது என்று. எனவே நீங்கள் அறிவிக்கலாம், அடுத்த நாள் இந்த ஐம்பது பேர் தான் வரலாம், அது டோக்கன் இல்லாதவர்கள் வர வேண்டாம் என்று அறிவிக்கலாம். இவ்வாறு தெளிவாக ஜமாத்தாருக்கு முன்கூட்டியே இந்த ஐம்பது பேரை எப்படி தெரிவு செய்வது, குறிப்பாக ஜும்மாவுக்கு இந்த பிரச்சனை வரும் என்பதால் இது தொடர்பான முடிவை நீங்கள் மிக தெளிவாக மக்களுக்கு அறிவித்து விட வேண்டும். நான்காவதாக வகுப்பு சபை சொல்கிறது, பள்ளிவாயில் நுழைகின்ற போது அடையாளம், பெயர், அடையாள அட்டை போன்ற விவரங்களை, முகவரி போன்ற விவரங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். பள்ளிவாயலில் நுழைகின்ற போது இப்படியாக ஏற்கனவே டோக்கன் கொடுத்து விவரங்களை எடுத்திருந்தால் நான் நினைக்கின்றேன் பள்ளிவாயல்களுக்கு இந்த விஷயம் சிரமமானதாக இருக்காது. இதை செக் பண்ணி கொண்டு உள்ளே விடுவது மட்டும்தான் பள்ளிவாயல்கள் செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கும். அதிலும் பிரயாணிகள் வேறு ஊரில் உள்ளவர்களுக்கு இப்படியாக உங்களுடைய பள்ளியில் தொழுகைக்காக நுழைவதற்கான சந்தர்ப்பங்களை, குறிப்பாக ஜும்மாவுக்கான சந்தர்ப்பங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். எனவே தொழாதவர்களுக்கு தொழுத நன்மை கிடைக்கும் என்பதை உலமாக்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களை விளங்கி விளக்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் ஜும்மா தொழ கிடைக்கவில்லை என்று நாங்கள் கவலைப்படக்கூடாது. ஆகவே இந்த பள்ளிக்குள்ளே வருகின்றவர்களின் விவரங்களை திரட்ட வேண்டும். எல்லா நேரங்களிலும் மாஸ்க், ஃபேஸ் மாஸ்க் அல்லது முகமறைப்பு அணிந்திருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் ஒரு மீட்டர் இடைவெளியை நபர்களுக்கு இடையிலே பேண வேண்டும். தங்களது சொந்த முசல்லாவை எடுத்து வந்து அந்த முசல்லாவிலே மட்டுமே தொழ வேண்டும். இதற்கு அதிகமாக சுகாதார மற்றும் காவல்துறையினர் விடுக்கின்ற எல்லா கட்டுப்பாடுகள், வழிபாட்டுகளையும் வழிகாட்டல்களையும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஐந்தாவதாக, மறு அறிவித்தல் வரை இந்த ஐவேள தொழுகை மற்றும் ஜும்மா தொழுகை தவிர்ந்த ஏனைய அனைத்து நடவடிக்கைகள், ஒன்று கூடல்கள் பள்ளிவாயல்களே இடைநிறுத்தப்படுகின்றன. ஆறாவதாக, மறு அறிவித்தல் வரை வரையறுக்கப்பட்ட பகுதிகள் அல்லது இப்பொழுது கர்ஃபியூ இருக்கின்ற பகுதிகளில் பள்ளி வாயில்கள் தற்காலிகமாக மூடப்பட்டிருத்தல் வேண்டும். அடுத்ததாக வகுப்பு சபை சொல்ல விரும்புகின்ற ஒரு விஷயம்தான், மேலே நாங்கள் சொன்ன முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நாலாவது ஆகிய வரையறைகளை பேணுவது சிரமம் அல்லது பேண முடியாது என கருதுகின்ற பள்ளிவாயல் நம்பிக்கையாளர்கள் இருந்தால் அல்லது பொறுப்புதாரிகள் இருந்தால் அவர்கள் ஐவேள தொழுகை அல்லது ஜும்மா தொழுகை நடத்தாது இருப்பதற்கு அவர்கள் தீர்மானம் எடுக்கலாம் என்ற விஷயத்தையும் வகுப்பு சபை சொல்லியிருக்கிறது. அதாவது ஐம்பது பேருக்கு மேலே மக்களை அனுமதிக்காமல் இருப்பதிலே சிரமம் ஏற்படலாம், அல்லது அவர்களது விவரங்களை எப்படி திரட்டுவது, முகக்கவசம் அணிவதை கட்டாயப்படுத்துவது, இடைவெளி பேணல், முசல்லாவை கொண்டு வருவதை கட்டாயப்படுத்துவது போன்ற கட்டுப்பாடுகளை விதிப்பது கஷ்டமாக இருக்கலாம், நடைமுறைப்படுத்துவது கஷ்டமாக இருக்கலாம் என்று யாராவது கருதினால் நம்பிக்கையாளர்கள் அல்லது பொறுப்புதாரிகள் அவர்கள் இந்த விஷயங்களை தவிர்த்து, அதாவது அவர்களுடைய பள்ளிகளை மூடிவிட அவர்கள் தீர்மானித்தால் அது அவர்களுடைய விருப்பம், மக்களோடு சேர்ந்து மசூரா செய்து செய்யலாம். அதிலும் குறிப்பாக நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பள்ளி வாயில்களில் இவை மிகவும் கஷ்டமாக இருக்கலாம். சந்தை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நகர்ப்புறங்களில் கூடிய பள்ளி வாயில்கள், எனவே அந்த நிர்வாகிகள் கலந்து ஆலோசித்து பொருத்தமான முடிவுகளை எடுக்கின்ற அந்த சுதந்திரத்தையும் வக்ஃப் சபை அந்த நிர்வாகிகளுக்கு வழங்குகிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே எல்லா சகோதரர்களும், எல்லா பள்ளிவாயல் நிர்வாகிகளும், பொதுமக்களும், தொழுகைக்காக பள்ளிக்கு செல்கின்றவர்களும் இந்த சந்தர்ப்பத்திலே நம்முடைய நாடு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இக்கட்டான நிலையை உணர்ந்து உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்குங்கள் என்று மிக அன்பாக பணிவாக அனைவரிடம் வேண்டிக் கொள்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கோவிட் நைன்டீன் தொற்று பரவல் காரணமாக ஐவேளை தொழுகை, ஜும்மா தொழுகை தொடர்பாக புதிய கட்டுப்பாடுகளை அமுல்படுத்தல் பற்றி முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் அல்ஹாஜ் ஏ பி எம் அஷ்ரப் அவர்கள் முஸ்லிம் சேவைக்கு வழங்கிய தகவல்களை கேட்டீர்கள்.